இந்த காணொளி மூலமாக நம்ம வீடுகளில் எப்படி வெட்டி வேர் வளர்ப்பது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, கேட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரியலைன்னா WhatsApp பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி இந்த காணொளிக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெட்டி வேர் வளர்ப்பதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் மூன்று. ஒன்று, நன்கு மக்கிய குப்பை. இரண்டு, ஒரு மீட்டர் உயரமுள்ள குழாய். மூன்று, வெட்டிவேர் நாற்று. இது மூணு இருந்ததுன்னா போதும், நம்ம வீடுகளில் எளிமையாக வெட்டிவேர் வந்து வளர்க்கலாம். இந்த ஒரு மீட்டர் உயரமுள்ள குழாயில் நம்ம மக்கிய குப்பையை வந்து நிரப்பிக்கிடணும். அப்படி நிரப்பிட்டு அது மேலே ஒரு வெட்டிவேர் நாற்று நடவு பண்ணால் போதும். அடுத்தடுத்து அதிலே கிளை வெடித்து ரொம்ப சூப்பராக வெட்டிவேர் வந்து வளர ஆரம்பிச்சிடும். இந்த குழாய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, மூணு இன்ச்சு அளவு உள்ள குழாயை வந்து ஒரு மீட்டரு ஒன்றரை மீட்டர் உயரத்துக்கு அறுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். தரையில் வச்சிங்க அப்படின்னா ஒரு அரை அடி குழி தோண்டி அந்த பைப்பை புதைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் பக்கெட் இருந்தது அப்படின்னா அந்த பக்கெட்டு உள்ளேயுமே இந்த பைப்பை வச்சு நீங்கள் எளிதாக நடவு பண்ணிக்கிடலாம். அதாவது மாடி தோட்டத்தில் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பக்கெட்டுக்குள்ளேயே அந்த பைப்பை நடவு பண்ணியுமே இந்த வெட்டி வேரை எளிதாக வளர்த்துக்கொள்ளலாம். பைப்பில் வளர்த்தோம் அப்படின்னா மகசூல் நல்லா கிடைக்கிது. இந்த மாதிரி பக்கெட்டில் நட்டு வளர்த்தோம் அப்படின்னா மகசூல் வந்து ரொம்ப குறைவாக கிடைக்கிது. வெட்டி வேர் ஒரு ஆண்டுக்கு நம்ம மூன்று முறை அறுவடை பண்ணிக்கிடலாம். நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு முறை நம்ம இந்த குழாயில் இந்த வெட்டி வேர் நடவு பண்ணுவதற்கு நமக்கு ஐம்பது ரூபா வந்து செலவாகும். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா வெட்டி வேரோட மதிப்பு நூறு கிராம் வெட்டி வேர் நூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. நம்ம வந்து ஒரு குழாய் மூலமாக ஆண்டுக்கு நமக்கு எழுநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் முடிய லாபம் கிடைக்கும். இதை எங்கே விற்கலாம்னா நாட்டு மருந்து கடைகளில் விற்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் மரச்செக்கில் வந்து ஆட்டுவாங்க, அந்த செக்கு எண்ணெயில் கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது அமேசான், ஃப்ளிப்கார்டு அப்படின்ட்டு ஆன்லைன் மூலமாக வந்து விற்கலாம்.
இந்த பாக்ஸ் ஏற்ற மாதிரி.
அல்லது நம்மளுக்கான WhatsApp குழுக்கள் மூலம் நம்ம நண்பர்களிடமே விற்பனை பண்ணலாம். இந்த பக்கெட்டில் எடுக்கக்கூடிய வெட்டி வேர் பார்த்தோம் அப்படின்னா நடவு பண்ணி எட்டு மாதம் ஆயிடுச்சு. இதிலேருந்து எடுத்த கிளைகளை தான் இந்த பைப்பில் வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த பைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இதை விட அதிகமான வேர் கிடைக்கிது.
ம்.
ஸோ இதே வந்து வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாட்சியாக இருக்கும். இந்த பக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேர் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்கிது. அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி குழாயில் வந்து நடவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த குழாயை வந்து வெட்ட வேண்டாம், அதில் ஓட்டை போட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த குழாய்க்கு உள்ளே குப்பையை நிரப்பிட்டு நடவு பண்ணி நடவு பண்ணினாவே போதும், வெட்டிவேர் வந்து ரொம்ப சூப்பராக வளரும். இதை வந்து ஆடு திங்குது மாடு திங்குது அப்படின்னாலாம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அதை தின்னாலுமே திருப்பி திருப்பி கிளை வெடித்து வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேர் வந்து நமக்கு அதிகமாக தான் கிடைக்கும். ரொம்ப உயரமாக வளர விட்டால் தான் தப்பு.
அதை வந்து நான் அப்போக்கு எப்போ நம்ம ஆடு மாடு சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து மகசூல் வந்து அதிகமாக தான் கிடைக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். நம்ம வந்து முதல்ல நடவு பண்ணக்கூடிய வெட்டி வேர்லேருந்து சிறு அடுத்தடுத்த கிளைகள் வரும் வர மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டோம்னா போதும். இதுதான் வெட்டி வேர் வளர்ப்பு எங்களோட அனுபவம். இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா நமது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.